பாட்டு பாடும் கண்ணம்மா, உனக்கு செய்தி ஒண்ணு சொல்ல போறேன் பொன்னம்மா. தெம்பாங்கு பாட்டு பாடும் கண்ணம்மா, உனக்கு செய்தி ஒண்ணு சொல்ல போறேன் கண்ணம்மா. பொன்னம்மா, செய்தி ஒண்ணு சொல்ல போறேன் பொன்னம்மா. தெம்பாங்கு பாட்டு பாடும் கண்ணம்மா, உனக்கு செய்தி ஒண்ணு சொல்ல போறேன் பொன்னம்மா. கண்ணம்மா, செய்தி ஒண்ணு சொல்ல போறேன் பொன்னம்மா. கண்ணாக நீயும் கொஞ்சம் கேளம்மா. கண்ணாக நீயும் கொஞ்சம் கேளம்மா. அத
சக்தி பராசக்தி சொல்லுங்கம்மா.
திருவிளக்கே திருவிளக்கே ஆதி பராசக்தி திருவிளக்கே திரு சொல்லுங்க.
திருவிளக்கே திருவிளக்கே ஆதிபராசக்தி திருவிளக்கே.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே
திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, ஏற்றம் தருவாய் திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே ஆதி பராசக்தி திருவிளக்கே. இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே. மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே. மங்களம் தருவாய் திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே ஆதி பராசக்தி திருவிளக்கே. பதவியை தந்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே. பணமும் செல்வமும் தரும் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே.
திருவிளக்கே பாக்கியலட்சுமி வடிவே திருவிளக்கே அன்னலட்சுமியே திருவிளக்கே.
காற்று அதிகமாக அடித்தா ஒரே இடத்துல ரெண்டு திதியை வச்சுக்கலாம். விளக்கு ஏற்றும் பொழுது ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றிங்கிற மந்திரத்தை சொல்லி ஏற்ற வேண்டும்.
ஓம் ஒளிவில விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ஓம் ஒளிவில விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவில விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவில விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவில விளக்கே போற்றி.
விளக்கை ஏற்றிட்டு விளக்கை ஒரு தொட்டு கும்பிடுங்க. இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லாரும் சொல்லலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரதே.
சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே திரியம்பக தேவி.
சரண்யேம்பி கௌரி.
நாராயணி நமோஸ்துதே.
நாராயண நமஸ்துதே.
சொல்லிட்டு விளக்கை எல்லாரும் தொட்டு கும்பிட்டுங்கங்க. இப்போ நம்ம விளக்கு யாருக்காக ஏற்றிருக்கிறோம், எதனால் ஏற்றிருக்குங்கிறத நம்ம அந்த விளக்கு கிட்ட நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் எல்லாரும் தொடர்ந்து சொல்லிக்கலாம். விளக்கே திருவிளக்கே.
விளக்கே திருவிளக்கே.
வேந்தன் உடன்பிறப்பே.
வேந்தன் ஒளிவிளக்கே.
ஜோதி மணி விளக்கே.
ஜோடி மணிவிளக்கே.
சீதேவி பொன்மணியே.
சீதேவி பொன்மணியே.
அந்தி விளக்கே அலங்கார நாயகியே.
அந்தி விளக்கே அலங்கார நாயகியே.
காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே.
காய விளக்கே காமாட்சி தாயாரே.
பசும்பொன் விளக்கு வைத்து.
பசும்பொன் விளக்கை வைத்து.
பஞ்சு திரி போட்டு.
பஞ்சு திரி போட்டு.
குளம் போல ஏற்றிவிட்டு.
குளம்போல ஏற்றிவிட்டு.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கூடமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு.
ஏற்றினேன் திருவிளக்கு.
எந்தன் குடிவிளங்க.
எந்தன் குடிவிளங்க.
மாளிகையில் ஜோதி உள்ள.
மாளிகையில் ஜோதியுள்ள.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
சந்தான பிச்சையிடம் தானங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பட்டி நிறைந்து பால் பசும் தாரும் அம்மா.
புகழுடைமை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா.
புகழுடன் தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
வந்து முறையற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன்.
தாயாரே உன்னிடம் தலைநடிய சாய்ந்தடைந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உன் மல்லிகை சார்ந்தேன்.
இப்போ அதாவது இது எதுக்கு இந்த பாடல் அப்படின்னா, இந்த பாட்டாக பாடலாம், இருந்தாலும் இப்போது தெளிவாக சொன்னால் தான் புரியுங்கிற மாதிரியான செல்வங்கள்லாம் கொடுத்தாயே அப்படின்னு கேட்கறதுக்காக தான் இந்த பாடல். அடுத்து திருவிளக்கு பாடலை தொடர்ந்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே,
மாதான் விளக்கை ஏற்றிடுவேன்.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே,
பொங்கும் மனத்தால் நிற்கதுமே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே,
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே,
இருளை விளக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே,
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருகும் விளக்கிதுவே,
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே,
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
இல்லம் தனிலே விளக்கிதுவே,
இல்லம் தன்னில் விளக்கிலுவே.
என்றும் ஏற்றி
என்றும் ஏற்றி தொழுதிடுவே.
பல்வித நன்மை பெற்றிடலாம்,
நன்மை பெற்றிடலாம்.
சிறந்தே வாழ்ந்திடலாம்,
பாரில் சிறந்து வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்,
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துலங்கிடுமே,
விலங்காய் பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை,
விளக்கில் ஜோதியினே
விமலை என்று
என்றும் உணர்ந்திடுவோம்.
மைக் செட்டுக்காரங்க விசில்.
ஹலோ.
அடுத்ததாக குங்குமத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. குங்குமத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி வெத்தலையை எடுத்து அந்த விளக்கு பாதத்தில் வச்சிருங்க. நல்லா உள்ள தொடச்சிக்குங்க. தொடச்சிட்டு பாதத்தில் வச்சுக்கோங்க.
ஒரு வெத்தலை, ஒரு வெத்தலையை
ஒரு வெத்தலை எடுத்து விளக்கு குங்குமத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க.
எதுக்காகனா நம்ம ஓம் வசுதாரண்யே நமக.
ஓம் வசுதாரண்யே நமக.
ஓம் கமலாயே நமக.
ஓம் கமலாய நமக.
ஓம் காந்தாயே நமக.
ஓம் காந்தாய நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயே நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாய நமக.
ஓம் அனகாயே நமக.
ஓம் அனந்தாய நமக.
ஓம் ஹரிவல்லபாயே நமக.
ஓம் கருவல்லாயனாய நமக.
ஓம் அசோகாயே நமக.
ஓம் அசுவாய நமக.
ஓம் அமிர்தாயே நமக.
ஓம் அமிர்தாய நமக.
ஓம் துர்க்காயே நமக.
ஓம் துர்காய நமக.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே நமக.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே நமக.
அப்படியே மொத்த குங்குமத்தை எடுத்துக்கோங்க. நானாவித மந்திர பத்திர குங்குமம் சமர்ப்பயாமி.
யாமி.
மொத்தமாக 3 தடவை காட்டி கீழே எல்லாத்தையும் போட்டுடலாம். ரெடியா? அடுத்ததாக உதிரி பூ எடுத்துக்கோங்க. உதிரி புஷ்பம். இப்போ நம்ம நமக அப்படின்னா உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு தமிழ்ல அர்த்தம். நமக அப்படிங்கிறது சமஸ்கிருத மொழி. அது தமிழ்ல உன்னை வணங்குகிறேன், உன்னை உனக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லலாம், உனக்கு இதை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 108 போற்றி, 108 போற்றிகள் சொல்ல போகிறோம். இந்த முப்பெரும் தேவியர்களை நம்ம புகழ்ந்து சொல்லக்கூடிய வார்த்தை தான் போற்றி. அடுத்ததாக 108 போற்றி. சின்ன குழந்தைய கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. உதிரி பூ எடுத்துக்கோங்க, இடது கையில வச்சுக்கோங்க. இந்த குங்குமம் இருக்கு இல்லையா, சொல்ல மாட்டேன். திருமணமாகாத பெண்கள் நெத்தியில வச்சுக்கணும். திருமணமான பெண்கள் நெத்தியிலையும் நெத்தி வகுடுன்னு சொல்லக்கூடியது அந்த உச்சி பாகம் இருக்கு இல்லையா, அந்த பாகத்திலையும் திருமாங்கல்யத்திலையும் வச்சுக்கணும். பொதுவா இறைவனை வழிபடுறதுலையுமே ஒரு சில முறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஆள் கடவுளை கும்பிட்டு பூஜை செய்தா அவருக்கும் அவர் குடும்பத்தில் உள்ள அந்த உறுப்பினர்களுக்கும் கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயத்துல ஒரு பெண் இறைவனை பிரார்த்தனை செஞ்சா அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அதே போல அவரை சார்ந்த உறவினர்கள், அவங்க வசிக்கின்ற ஊர், அதுக்கு அடுத்து அவங்களுடைய வம்சத்திற்கும் அடுத்த தலைமுறை முன்புள்ள தலைமுறைகளுக்கு அந்த புண்ணியம் சேரும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பெண் திருமணமாகி வரும் பொழுது மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு புனிதமான ஒரு பிறப்பு தான் பெண் பிறப்புன்னு சொல்லக்கூடியது. நம்ம நாட்டில் ஓடுற நதியிலிருந்து நம்ம பாதம் மிதிச்சு நிற்கக்கூடிய அந்த பூமி முதற்கொண்டு பெண்களுடைய பெயர் தான் வச்சிருப்பாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லா நதிகளும் பெண்கள் பேர்ல தான் ஓடுது. அதே போல பூமியும் பூமாதா அப்படின்னு தான் சொல்றோம். பெண்களுக்கு அவ்வளவு முக்கியமான தனித்துவம் இருக்குது. அப்ப நம்ம உளமாற இறைவனை பிரார்த்தனை செஞ்சா நம்மளுக்கும் நம்மளை சார்ந்த அனைவருக்கும் அதே போல நம்முடைய வம்சத்துக்கும் அது பலன் கொடுக்கும்னு சொல்லக்கூடியது. அதனாலதான் முக்கியமான பூஜைகள்ல ஃபுல்லாவே பெண்களை தான் பயன்படுத்த. அதை எடுத்து பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இப்போ ஒரு சிலர் பூ முடிஞ்சிருச்சுன்னு அமைதியா உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்துருக்க வேண்டாம். அதே பூவை மறுபடியும் எடுத்தும் பண்ணிங்கன்னா 108 போற்றி, 108 போட்டிங்கும் போது பூ பத்தாது. மறுபடியும் அந்த பூவை மறுபடியும் எடுத்து இடது கையில வச்சு பண்ணிக்கலாம். முடிஞ்சா நான் சொல்றத சொல்லுங்க. ஏன்னா
ஓம் இருள் ஈந்தாய் போற்றி.
ஓம் பெருகை மாகா பெரியோய் போற்றி.
ஓம் பெருகாய் வளகாய் பெரியாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பெருகை பெருகாய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரருள் கடலாய் ஆனாய் போற்றி.
ஓம் பேரர் கலந்தாய் பெருளாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றாய் உடையாய் போற்றி.
ஓம் மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
ஓம் மூழ்கும் தொழுகாய் முத்தாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் அளவிலாச்சை போற்றி.
ஓம் மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் மின்னொளி விழுதாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தொண்டர் அகர்த்தமர் தூமணி போற்றி.
ஓம் தொண்டர் அகமது துணிமை போற்றி.
ஓம் முக்கட் சுடரின் மூத்தாய் போற்றி.
ஓம் முக்கள் சுடராய் முதலி போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஓம் ஒளிக்கும் ஒளிவாய் உருவாய் போற்றி.
ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி.
ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி.
ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி.
ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி.
ஓம் இரவொளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
ஓம் இறைவொளி ஒளித்த இன்பா ஈவே போற்றி.
ஓம் அருள்புரிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் அரைமொழி எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் அறிவுளுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் அறிவனுக்கு ஆழ்வாய் ஆனாய் போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் இல்ல விளக்கை இறைவாய் போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
ஓம் சுடரே சுலக்கம் தூயே போற்றி.
ஓம் இடரை களையும் இன்பாய் போற்றி.
ஓம் இடரை களையும் இல்லாய் போற்றி.
ஓம் எடுசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் எரிசுடர் நின்றாய் இரவே போற்றி.
ஓம் ஞானச் சுடராம் விளக்கே போற்றி.
ஓம் ஞான சுடராய் விளக்கை நின்றாய் போற்றி.
ஓம் அருமறு பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் அருமறை பொருளாய் ஆதை போற்றி.
ஓம் தோன்றும் சுடரே ஜோதி போற்றி.
ஓம் தோன்றும் சுடரே ஜோதி போற்றி.
ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓம் ஒதும் உள்ளாய் போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிவப்பொருள் போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பரு போற்றி.
ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
ஓம் நல்லனும் ஒழுக்கம் நல்வாய் போற்றி.
ஓம் போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவுருள் போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
அப்படியே இப்போ அந்த விளக்குக்கு எண்ணெயை மட்டும் அந்த எண்ணெய் ஊற்றுறவங்க ஒரு தடவை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம நமக சொல்லி ஒரு அர்ச்சனை குங்குமத்தால் பண்ணோம். அடுத்து போற்றி சொல்லி புஷ்பத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணோம். அடுத்ததாக நம்ம இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பாமாலையால் இறைவனை நம்ம மயங்க வைப்பார்கள் என்று சொல்வார்கள். அப்போல்லாம் அந்த காலத்தில் இறை வழிபாடுகள் பல வகைகள் இருந்திருக்கு. தன்னை வருத்தி இறை வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க, தியானத்தால் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக பாடல்கள் பாடி இறைவனை போற்றி பாடல்களை பாடியும் இறை வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் கொடுத்து இறைவனை தன் பக்கம் திருப்பக்கூடிய தன்மையும் இருக்குது. முடிஞ்ச வரையிலும் உங்களால் முடிஞ்ச வரையிலும் இல்லாதவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. அதை விட பெரிய முக்கியமான விஷயம் நான் சொல்கிறத கேளுங்க. என்ன எனக்கு குழப்பமாக இருக்குது, நான் சொல்லிட்டேன்ல, இதோட முடிச்சுக்கிறோமா இல்லை ஏதாவது கொஞ்சம் நேரம் ஏதாவது சொல்லுவோமான்னு தோணுது. நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தோம்னா சாப்பாடு இங்கே ரெடி ஆயிடுச்சு, வாசனை வந்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் முடிடான்னு சொல்கிற மாதிரியே இருக்குது. அதானே? ஆ சரி சரி, சீக்கிரம் முடிச்சிருவேன், ஒரு 2 நிமிஷம் மட்டும். அப்போ அந்த மாதிரியான வழிபாடுகள் செஞ்சுருக்கிறாங்க.
நம்ம பொதுவாக எல்லா இடத்துலையும் கேட்டதான், புதுசாக நான் சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் என்னைய சம்பளம் கொடுத்து கூப்பிட்டாங்க, ஏதாவது சொல்லணும்ல, சொல்ல நீ என்ன இந்த ஒரு வாட்டி வந்தார் மந்திரத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க சொல்லுவாங்க இல்லையா? அன்னதானம் ஏன் இருக்கிறதுலே சிறந்த தானம்னு சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் நமக்கு பத்தாதுல்ல. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு எல்லாருமே குறைஞ்சது ஒரு 20 பவுனாவது நகை வச்சுருப்பீங்க குறைஞ்சபட்சம். அப்போ 100 200 அதெல்லாம் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கணும், இருந்தால் நல்லது. உங்களுக்கு திடீர்னு ஒரு 100 பவுன் நகையை கொடுத்தா வேணான்னு சொல்லிடுவீங்களா? ஏற்கனவே நம்மகிட்ட 100 பவுன் இருக்குது, வேணான்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அதே போல் பணம் எல்லாட்டையுமே ஒரு குறைஞ்சபட்சம் சும்மா சொல்கிறேன், ஒரு 10 கோடி ரூபா வச்சுருக்குறோன்னு வச்சுங்களேன். மறுபடியும் ஒருத்தர் வந்து 5 கோடி ரூபா கொடுத்தா இல்லை வேண்டாம் எனக்கு 10 கோடி ரூபா போதும் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ எந்த ஒரு பொருளை சேலை புடவை எடுத்துக்கிறோமே, பொதுவாக எங்கள் வீட்டில், நான் உங்களை சொல்ல விரும்பலை, என் வீட்டில் 3 பீரை வாங்கி வச்சுருக்கேன். 3 பீரை நிறைய சேலை தான் இருக்குது. அதில் ஓரத்தில் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் ஒரு சின்ன இடம் கொடுத்துருக்காங்க எங்கள் ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு. அதுலேயும் 4 கீழே கிடக்கும். அப்போ சேலை பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அப்போ எவ்வளோ சேலை எடுத்தாலும் அடுத்தடுத்து எடுத்துக்கிட்டே இருக்குன்னு தோணும் இல்லையா? அதுவும் நமக்கு போதும்னு சொல்ல முடியாது. ஆனால் சாப்பாடு மட்டும் ஒரு மனிதன் தன்னோட வயிற்றுக்கு மேலே சாப்பிட முடியாது. பசி தீரும் வரையில் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எத்தனை சட்டி சட்டியாக கொட்டினாலும் சாப்பிட்ருவோமா? ஒருவேளை ஒரு தடவை தானே சாப்பிட முடியும். ஏதாவது சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, இல்லை ஆமான்னு சொல்லுங்க, அழுகையாக வருது. அப்போ அந்த போதும்னு சொல்லக்கூடியது சாப்பாடு ஒரு அளவுக்கு மேலே மறுபடியும் வச்சா போதும்னு மனதார சொல்லக்கூடிய உடன் நம்மள்கிட்ட நேராக வந்துட்டாங்கன்னு அர்த்தம். நம்ம சாமிக்கு தங்கத்தில் சூளை எடுத்து வைக்க வேண்டாம், வேல் எடுத்து வைக்க வேண்டாம், அலங்காரம் பண்ண அலங்கார பொருட்கள் எடுத்து கொடுக்க வேண்டாம். இறைவன் கேட்குற ஒரே விஷயம் பசியில் இருக்கிறவனுக்கான உணவு. அதுக்காக நம்ம அன்னதானம்னு சொல்லிட்டு கோடீஸ்வரனுக்காக போடுறது கிடையாது. பசியோடு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வயிறார உணவு கொடுப்பது போல் இறைவனுடைய பார்வை வேறு எந்த விஷயத்திலையும் படாதுன்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் இந்த அன்னதானம். அப்போ முடிந்த வரையிலும் எல்லாரும் ஒரு அன்னதானம் செய்யுங்க.
திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே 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 ஆதி பராசக்தி திருவிளக்கே. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
அருமை, அருமையான பாடல். சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. பாடுங்க, அவங்க பாடினா மட்டும் பாடுறீங்க. சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. மல்லிகை சரந்தொடுத்து மாலையிட்டு அரிசி மாவிளக்கு ஏத்தி வைத்து பொங்கலமிட்டு.
மல்லிகையை சரம் கொடுத்து மாலையிட்டோம், மல்லை மாவிளக்கு எடுத்து கோலமிட்டோம்.
சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே வச்சு மீண்டும் ஒரு பூவால தண்ணி எடுத்து அந்த தீப அருளும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பூஜையில் கலந்து கொள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படியே விளக்க தீப்பெட்டி குச்சியால பூவால முடிஞ்ச வரையிலும் அதை அணைக்க வேண்டாம். ஏற்கனவே சொன்ன பூ கருவக்கூடாதுன்னு நிறைய பேர் செஞ்சிருக்கலாம், ஏற்கனவே வேண்டாம். தீப்பெட்டி குச்சியால திரிய அப்படியே உள்ள இழுத்து விடுங்க. எண்ணெய்க்குள்ள விட்டுட்டீங்கன்னா அதை குளிர்ந்துரும். அதுக்கு பேர் குளிர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி எண்ணெய்க்குள்ள இழுத்து விட்டு குளிர வச்சிருங்க. இப்ப கொடுத்த பொருட்கள்ல குங்குமத்தை வீட்டுக்கு கண்டிப்பா எடுத்துட்டு போய் தினமும் நெத்தியில வச்சு வீட்டுக்கு போய் மறுபடியும் பூஜை ரூம்ல வச்சு ஒரு தடவை விளக்கு ஏத்தி சாமி கும்பிடணும், மறந்துடக்கூடாது. வீட்டுக்கு போனது இந்த விளக்கையே நம்ம ஆமா வீட்டுக்கு போனதோட ஒரு முறை மீண்டும் வீட்டில் ஏற்றி சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிர வச்சுக்கிறலாம். ஏன்னா நம்ம இங்க செய்த பிரார்த்தனை நம்ம வீட்டுக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடியது. குளிர வச்சுக்கோங்க. எல்லா பொருளையும் எடுத்துக்கிறலாம், பிரசாதத்தை சாப்பிட்டுக்கலாம். அடுத்து அன்னதானம் நடைபெறுகிறது. அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ நாங்கள் செய்த பூஜையில் ஏதேனும் குறைகள் இருந்தால் உங்க வீட்டு பிள்ளையா ஏற்றுக்கிட்டு மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.